ரொம்ப முக்கியமான விஷயம்.
என்ன விஷயம்?
எல்லார் வீட்லயும் நடக்கக்கூடிய ஒரு விஷயத்தை சொல்ல போறேன்.
சரி.
கரெக்டான விஷயம், எல்லாருக்கும் நடந்திருக்கும்.
என்ன என்ன
காலையில் எழுந்தவுடன் வாசலை பெருக்கி விட்டு
பெருக்கி விட்டு
வீட்டு வேலை செஞ்ச பெண்கள் அப்போ
உண்மை தம்பி, உண்மையை சொல்றீங்க. அப்பெல்லாம் காலையில 4 மணிக்கெல்லாம் நம்ம பெண்கள் எந்திரிச்ச உடனே குளிச்சு கிழிச்சு மொழிகிட்டு வீடு வாசலெல்லாம் தண்ணி தெளிச்சு நல்லா வாசலை சாணி தெளிச்சு போட்டு பிள்ளையார் பிடிச்சு வச்சு கோலம் வச்சு அடாடா எவ்வளவு ஒரு தெய்வீக பக்தியோட மங்களகரமா இருந்தாங்க.
அப்படி இருந்தாங்க. எங்க அப்பத்தாலாம் 4 மணிக்கே எந்திரிச்சு, அறக்க பறக்க.
4 மணிக்கே எந்திரிச்சு ஆமாம், கட்டுத்தடி மாட்டு கட்டுத்தடி ஆட்டு கட்டுத்தடி எல்லாம் கூட்டி வீடு வாசலை பெருக்கி 6 மணிக்கு மேல எனக்கெல்லாம் விழுங்க பெட்டக்ஸ்ல டிம்மில் டிம்மில் எதுக்கு ஏன்னா படுத்து கிடக்குற என்ன தூங்குற ராஸ்கல் எந்திரா மாட்டை பிடிச்சு கட்டுறா, மாட்டை பிடிச்சு கட்டுறா, பள்ளிக்கூடத்துக்கு கிளம்புறான்னு அடிப்பாங்க.
போய் மாட்டை மாட்டை பிடிச்சு கட்டுறா,
இன்னைக்கு அப்படியா இருக்குது?
அப்படிலாம் கிடையாது.
அப்படி கிடையாது.
காலையில் எழுந்தவுடன் வாசலை பெருக்கி விட்டு வீட்டு வேலை செஞ்ச பெண்கள் அப்போ என்ன பண்றாங்கன்னு சொல்றேன் கேளுங்க.
இப்போ சொல்லுங்க.
காலு மேல காலு போட்டுனு, வாஷிங் மிஷின்ல துணிய போட்டுனு, காலு மேல காலு போட்டுனு வாஷிங் மிஷின்ல துணிய போட்டுனு, ராஜா ராணி செம்பருத்தி கண்ட கண்ட நாடகத்தை பாக்குறாங்க.
காலு போட்டுனு, துணிய போட்டுனு, அப்படி
இப்போ 24 மணி நேரம் நாடகம் தான்.
சிறகடிக்க ஆசை. ஆமா,
அடியே ஆத்தி சிறகடிச்சு பறக்குறாங்க. என்ன தெரியுமா?
ஆமா, நகையை கண்டுபிடிச்சிட்டாங்க.
அது என்ன நாடகம்னே தெரியல. அவன் பேரு கோபியா.
கோபி.
ரெண்டு கொண்டாட்டிக்காரனா. அது என்ன என்ன நாடகம்?
பாக்கியலட்சுமி.
பாக்கியலட்சுமி.
ஆமா, சமையல் போட்டி அங்க நடந்துகிட்டு இருக்கு.
அடியே என் ஃப்ரெண்டு ஒருத்தன் வந்து, பேரு கோபி.
சரி, கோபி.
அன்னைக்குன்னு ரோட்ல முன்னாடி போயிட்டு இருந்தேன்.
சரி,
நான் ஒரு லூசு பையன் பக்கத்துல கோபியே அப்படின்னு கூப்பிடக்கூடாது. ஒரு அர்ஜென்ட் மேட்ரு காசை எடுத்துட்டு போயிட்டேன். டே கோபி அப்படின்னு.
சரி,
என்னைய தாண்டி ஒரு கல்லு சல்லுன்னு கிராஸ் ஆகுது.
ஏன் தம்பி?
ஒரு தட்டிச்ச பொம்பளை.
சரி,
கோபின்னு சவுண்ட கேட்டோன்னா அவன் மண்டையில விட்டு எரிஞ்சு, யாரான்னு எடுத்து திரும்பிட்டு பாக்குறேன், இத்தா தண்டி அடிக்குதா தாத்தா.
மண்டையில விட்டு மண்டை சரி,
யாத்தா எரிஞ்சு அப்படின்னு கேட்டேன். கோபி அவன் வந்து இவளுக்கு பாக்கியலட்சுமி துரோகம் பண்ணிட்டான், அவனை நான் அடிக்காம விட மாட்டேன்.
ரெண்டாவது பொண்டாட்டி ராதிகாவை கட்டி துரோகம் பண்ணிட்டான்னு.
அட அழிச்சல ஓவியலா, எங்க பண்ண துரோகத்துக்கு எத்த தண்டி கல்றா?
எங்கடா வந்து
25 தையல் மண்டையில ஓட்டிருக்க அவனுக்கு. காலையில் எழுந்தவுடன் வாசலை பெருக்கி விட்டு வீட்டு வேலை செஞ்ச பெண்கள் அப்போ காலு மேல காலு போட்டு வாஷிங் மிஷின்ல துணிய போட்டுன்னு நாடகத்தை பாக்குறாங்க இப்போ.
இப்போ காலு போட்டுன்னு போட்டுன்னு இப்போ
காலையில் எழுந்தவுடன் வாசலை பெருக்கி விட்டு வீட்டு வேலை செஞ்ச பெண்கள் அப்போ காலையில் எழுந்தவுடன் வாசலை பெருக்கி விட்டு வீட்டு வேலை செஞ்ச பெண்கள் அப்போ காலு மேல காலு போட்டு வாஷிங் மிஷின்ல துணியை போட்டு நாடகத்தை பாக்குறாங்க இப்போ.
இப்போ இப்போ இப்போ
காலு மேல காலு போட்டு வாஷிங் மிஷின்ல துணியை போட்டு நாடகத்தை பாக்குறாங்க இப்போ.
போடு.
அப்போ அப்போதான் இப்போ இப்போதான், அப்போ அப்போதான் இப்போ இப்போதான், அப்போ இப்போதான் இப்போ இப்போதான், அப்போ அப்போதான் இப்போ.
இப்போ இப்போதான், அப்போ அப்போதான், இப்போ இப்போதான், அப்போ அப்போதான், இப்போ இப்போதான்.
நல்லா ஜோரா கைதட்டி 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 அப்படிதான் அப்படியே அப்படியே பளிச்சு பளிச்சுன்னு இருக்கணும். இங்க வர அந்த அந்த தாத்தாலாம் அஷ்டலட்சுமி மாதிரி உட்காந்துருக்கு, இன்னும் பளிச்சுன்னு தெரியுது அந்த தாத்தாலாம். அப்படித்தான் இருக்கணும். ஏய் நீ வாயை ஊறியா இல்லையா? எர்றா இந்த ஆப்பிள எடுத்து வாயில திரிங்கடா, அந்த மாங்காய குடுறா. எங்கடா உள்ள போயிருச்சா?
தம்பி இந்த கேஸை எதுல சேர்க்கறதுனே தெரியல தம்பி, எந்த லிஸ்ட்ல எழுதி சேர்க்கறதுனே தெரியல.
மாமா மாமா உள்ள வா, உனக்கு டீ வச்சிருக்கேன். ஆப்பிள் வச்சிருக்கியா? இருக்கா இல்ல ஒரு கட்டிங் தெரியுமா? கட்டிங் இது ஆப்பு இருக்கா?
ஓடு.